ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நான் Rathiya Samayalலேருந்து சாந்தி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஹெல்த்தியான ஈஸியான ரவை வச்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு கப் ரவையை வந்து இதில் ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து அரை கப்பு வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கலரி ஒரு 10 நிமிஷம் வைக்கலாங்க. ஒரு பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுங்க. பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இது கூட வந்து பொடுசான இருக்குன்னா பெரிய வெங்காயம், தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கேப்சிகம், அப்புறம் கேரட், மல்லி இலை அதை பொடுசாக கட் பண்ணியிருக்கேங்க. கொஞ்சம் ஜீரகத்தூள், இதுக்கு அளவாக உப்பு, அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் இதெல்லாம் போட்டு நம்ம கலந்துடலாங்க ஒன்றா. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கெட்டியாக கரைச்சிக்கலாம். இதில் வந்து பேனில் வந்து கொஞ்சம் பேன் அடுப்பில் வச்சுருக்கேன், சூடாகட்டும். பாருங்கள், ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இது இந்த பாருங்க, என் பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், சின்ன சின்னதாக. அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது புதினா சட்னி, தேங்காய் சட்னி, எந்த சட்னி வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு Rathiya Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோட சந்திக்கிறேன். வணக்கம்.